இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலகிலேயே மிக வேகமாக வளர்ந்து வரும் விமான நிறுவனங்கள். Welcome to Arima Media. உலக விமானத் துறையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மாபெரும் வரவேற்பு பெற்று வரும் பல்வேறு நிறுவனங்கள். இந்தியாவின் IndiGo நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் புதிய விமானங்கள் வாங்கி விரிவாகத் தொடங்கியிருக்கிறது. அதன் மூலம் அடுத்த தலைமுறை விமான ரீதியில் தன் நிலையை உறுதி செய்துள்ளது. மேலும் Malaysia Airlines என்ற நிறுவனம் முடிவு கூறாமல் வளர்ச்சி பாதையில் இருக்கிறது. அதன் பிராண்டு மதிப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இருநூற்றி ஒன்பது சதவீதம் உயர்ந்தது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் Finnair நிறுவனம் ஐரோப்பா, அமெரிக்கா மார்க்கெட்டில் மட்டும் ஆண்டில் முப்பத்தைந்து சதவீதம் வரை விமானங்கள் அதிகரித்துள்ளதா என்றபடி உள்ள தகவல்கள் வெளியானுள்ளன. இது குறைந்த அடிப்படையிலான எண்ணிக்கையில் இருந்தாலும் மிக வேகமான வளர்ச்சியை குறிக்கிறது. அகத்தரத்திலும் உலகளாவிய விமான முறைத் துறையில் இடங்களும் இருக்கைகளும் விரிவடைந்து வருகின்றன. மாநாட்டுப் பதிவுகள் அரைமாசம் சந்தையான தரவுகள் படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து விமான இருக்கைகள் சேவைகள் அனைத்தும் முன்னேற்ற நிலையை அடைந்துள்ளன. இவ்வாறான விரிவான வளர்ச்சியின் பின்னணியில் ஏதேனும் முக்கிய காரணங்கள் உள்ளன. முதலில், பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாயின் விமானங்கள், புதிய தளங்கள், புதிய மார்க்கெட்கள் கிடைக்கின்றன. இரண்டாவதாக, குறைந்தபட்ச செலவில் விமானங்கள் இயக்கும் நிறுவனங்களின் உயிர்க்குழுதி பல்வேறு நாடுகளில் விரிவடைந்துள்ளமை. மேலும் மூன்றாவதாக, தொழில்நுட்ப மேம்பாடுகள், பாதுகாப்பு, சேவை தரம் முதலானவை விமான நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு உதவுகின்றன. இவ்வாறு விமானத்துறை மாறி வருகின்ற வளர்ச்சியை முதல் முறையாக தானாகவே தாங்கி நிலைநிறுத்துகிறார். இந்த மாதிரியில் இன்று வளர்ப்பு அடையாளமுள்ள விமான நிறுவனங்களை கவனித்தால் இந்தியா போன்ற வளர்ந்து வரும் சந்தைகளில் நிதானமான விரிவாக்கம் காணப்படுகிறது. குறிப்பாக இந்தியா பாகமான நிறுவனம் பெரும் ஆர்வத்துடன் பகுதியில் வேலை செய்கிறது.